இந்த வாரம் ஞானப்பாடல்களில் ஞானத்துளிகள் தியான வேளைக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சீர்திருத்த திருநாள் என்று நாம் கடைபிடிக்கிறோம். இது திருச்சபை வரலாற்றில் ஒரு முக்கியமான துவக்கத்தை குறிக்கின்ற நாளாக இருக்கிறது. மார்டின் லூதர் என்ற ஜெர்மனிய இறையியலாளர் அவர்கள் நமது புரொட்டஸ்டன்ட் சீர்திருத்த இயக்கத்தை மிக தீவிரமாக செயல்படுத்தினார். அக்டோபர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு அன்று விட்டன்பர்க் தேவாலயத்தில் தனது முக்கிய கோட்பாடுகளை தொண்ணூற்றி ஐந்து தீசஸை ஆலய கதவில் ஒட்டி அனைவருக்கும் அதை தெரியப்படுத்தினார். அவரது காலத்தில் இருந்த நடைமுறைகள் சிலவற்றை எதிர்த்து திருச்சபையை திருமறையின் வெளிச்சத்தில் நடத்துவதற்கு நம்பிக்கையை கொண்டு வந்தார். சீர்திருத்த திருநாள் என்பது இந்த நிகழ்வை மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியாக நற்செய்தியின் மீது ஆழமான நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் கடவுளின் கிருபை உறுதியாய் நம்மை நடத்துவதற்கும் கடவுளின் வார்த்தை அனைவருக்குமானது என்பதையும் ஒரு விசுவாசி கடவுளை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் என்ற தனிநபர் உறவையும் மையப்படுத்தி அமைந்திருக்கிறது. இன்று நாம் தியானிக்கக்கூடிய பாடலும் சீர்திருத்த வரலோ வரலாற்றோடும் இறையியலோடும் ஒன்றாக கலந்திருக்கிறதை நாம் அறிய வேண்டும். இந்த வாரம் ஞான பாடல்களில் ஞானத்துளிகளில் நாம் தியானிக்க இருக்கும் ஞானப்பாடல் எண் தொண்ணூற்றி நான்காம் ஞானப்பாடல், கர்த்தர்தான் எங்கள் துர்க்கமும் அரண் பலமுமாமே என்ற பாடல். இந்த பாடல் முதலில் ஜெர்மன் மொழியில் மார்டின் லூதர் அவர்களால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கால வேளையில் எழுதப்பட்டது. இப்பாடல் நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தை அடிப்படையாய் கொண்டது. இதன் ஆற்றல் மிகுந்த வார்த்தைகள் மற்றும் இசையின் காரணமாக இப்பாடல் பெரும்பான்மையானவர்களால் சீர்திருத்த போர் பாடல் என்று அழைக்கப்பட்டது. இந்த பாடலில் இருந்து மூன்று முக்கிய காரியங்களை தியானித்து நம் வாழ்வில் பயன்படுத்துவோம். முதலாவதாக, ஆண்டவரே நமக்கு அடைக்கலம் மற்றும் ஆற்றல். கர்த்தர்தான் எங்கள் துர்க்கமும் அரண் பலமுமாமே என்ற பாடல் தொடங்குகிற போது கடவுளே நமக்கு பாதுகாப்பின் புகலிடமாக இருக்கிறார் என்று அறிவிக்கிறது. வாழ்க்கையின் இன்னலான நேரங்களில், புயல்களை போன்ற சோதனையின் வேளைகளில், நோய், போராட்டம், அச்சம் இவற்றிற்கு இடையில் ஆண்டவரே நம் அடைக்கலமாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு முதல் வசனம் சொல்லுகிறது, கடவுள் நமது அடைக்கலம் மற்றும் வளம், துன்பத்தில் மிகவும் அனுகூலமான துணை என்று. எனவே இன்று உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையை தனியாக எதிர்கொள்ளவில்லை, இறை இயேசுவின் கடவுளின் வலுவான கோட்டையில் வசிக்கிறீர்கள் என்ற உண்மையை இந்த பாடலின் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம்.
இரண்டாவதாக, ஆண்டவரே வெற்றியளிப்பவர். இப்பாடலில் எதற்கு நாங்கள் வல்லவர், எங்களுக்காய் வேறொருவர் போர் செய்வதற்கேற்பட்டோர் யார்? இவ்வார்த்தைகள் நமது சொந்த பலத்தினால் அல்ல, மாறாக ஆண்டவரே நமக்கு யுத்தம் யுத்தம் செய்கிறார் என்ற கருத்தை வெளிப்படுத்துகிறது. நம்முடைய பணிகளிலே, உறவுகளிலே, தனிப்பட்ட வாழ்வின் போராட்டங்களில் நமது சுய ஞானத்தையும் பலத்தையும் சார்ந்திருக்க நாம் மீண்டும் வருகிறோம். ஆனால் இச்சீர்திருத்த திருநாளானது ஆண்டவரே வெற்றியளிப்பவர், அவரே வெற்றி சிறந்தவர் என்பதையும் அவரில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்ற திருமறையின் வெளிச்சத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. மூன்றாவதாக, ஆண்டவரில் நம்பிக்கையாக இருப்போம். உலகம் நம்மை எப்பேற்பட்ட சூழலில் கொண்டு போய் நிறுத்தினாலும் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கின்ற போது நாம் எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாமல் நிற்போம் என்பதை இப்பாடல் நமக்கு கற்றுத்தருகிறது. விழுங்க வரும் பேய்களால் புவி நிரம்பினாலும் பயப்படோம், கர்த்தாவினால் எதிர்த்து நிற்க மாளும் என்பதை இந்த சீர்திருத்தம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய விசுவாச கொடையாக இருக்கிறது. நிலையில்லாத உலகத்தில் நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இப்பாடல் அமைந்திருக்கிறது. பொருளாதார போராட்டங்கள் ஏற்பட்டாலும், உறவு நிலைகளில் தோல்வி ஏற்பட்டாலும் நாம் ஆண்டவரில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதே இப்பாடல் நமக்கு கற்றுத்தருகிறது. இப்பாடலின் வழியாக நாம் இன்று அவரில் வேரூன்றி இருக்க அழைக்கப்படுகிறோம். நமது சூழ்நிலைகளில் நம்மை மேற்கொண்டு விட்டதோ என்ற அச்சம் ஏற்படுகிற போது, ஆண்டவரே என் அரண், அவர் என் பாதுகாப்பு, அவர் தோற்பதில்லை, என்னையும் தோல்வியில் விடுவதில்லை என்ற வார்த்தைகளை நம்பிக்கையோடு நாம் சொல்ல முயற்சிப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் எங்கள் அரணாகவும் தஞ்சமாகவும் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்களுடைய பலவீனத்தினால் அல்ல, மாறாக உமது பலத்தினால் வாழ்வதற்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அச்சத்தில் நாங்கள் ஆட்கொள்ளப்படுகின்ற போது நாற்பத்தி ஆறாம் சங்கீத வார்த்தைகளும் நாங்கள் தியானித்த ஞான பாடல்களின் வழியாக வெளிப்படுகின்ற சத்தியங்களும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கை இந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் அமைய கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் சுவாமி. ஆமேன். இந்த வாரம் சீர்திருத்தத்தின் சிந்தனைகளோடு அதன் அடிச்சுவடாகிய ஆண்டவரின் மீது ஆழமான நம்பிக்கையை மற்றும் உறுதியான விசுவாசத்தை நாமும் வெளிப்படுத்தி வாழ ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக.